Narpavi Yogi Ram Suratkumar. அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். வறுமை நீங்கி செல்வ வளம் பெறுக. ஒரு வறுமையோடு இருக்க, வறுமையில பிறக்கிறது தப்பு இல்லை, வறுமையோட இறக்கிறது தான் தப்பு. அப்போ வறுமையிலிருந்து நம்ம வெளியில் வரணும், நல்ல நமக்கும் நல்ல பணம் வரணும் அப்படிங்கன்னு ஆசைப்படுறவங்களாம் சின்னதாக ஒரு விஷயம் பண்ணுங்க. ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் கன்றுடன் இருக்கக்கூடிய, கண்ணுக்குட்டியோடு இருக்கக்கூடிய பசுமாடு எங்கே இருக்குன்னு பார்த்து வச்சுக்கோங்க. அதுக்கு 2 வாழைப்பழம், மாட்டுக்கு 2 வாழைப்பழம், கன்றுக்கு 2 வாழைப்பழம் கொடுத்து மாட்டோட பின்பக்கத்தில் போய் நின்று, மாட்டோட பின்பக்கத்தில் தான் மகாலட்சுமி இருக்காங்க, தொட்டு வணங்கிட்டு நீங்கள் வாங்க. இது வந்து தொடர்ந்து பண்ணுங்கள். ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் இது போல் வாழைப்பழம் கொடுத்து கன்றுடன் கூடிய பசுக்கிட்ட வழி நம்ம வந்து பிரார்த்தனை பண்ணிட்டு வரும்போது செல்வ வளம் அதிகமாகும், வறுமை நீங்கும் அப்படிங்கிற இது ஒரு நல்ல ஒரு விஷயம். இதை ஃபாலோ பண்ணுங்கள். அது போலவே எதிரிகளால் எனக்கு ரொம்ப தொல்லையாக இருக்குது, ஏதோ ஒரு விஷயத்தில் ஆஃபீஸில் என்னை தொல்லை பண்ணுறாங்க, பக்கத்து வீட்டில் எனக்கு பிரச்சனை பண்ணுறாங்க, எங்கள் வீட்டுக்குள்ளேயே பிள்ளைங்க என்கிட்ட எதிரியாக நினைக்கிறாங்க, எனக்கு நிறைய விஷயங்கள் தடையாக இருக்குது அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு சூரிய ஹோரையில் உப்பை வந்து பிள்ளையார் மாதிரி பிடிச்சி அதுக்கு வந்து தீப தூப ஆராதனை காட்டி பிரார்த்தனை பண்ணிவிட்டு அதை வந்து ஓடுற தண்ணியில் விட்டுட்டிங்க அப்படின்னா இது எதிரிகளோட தொல்லை உங்களுக்கு நீங்கிரும். எதிரிகள் நம்மளை விட்டு விலகிடுவாங்க. நம்ம நம்ம வேலையை பார்க்கலாம், சிறப்பாக இருக்கலாம். நன்றி, வாழ்த்துக்கள். narpavi.